ஹை ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து history part three வந்து வேதகாலம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதாச்சும் வந்து பார்ட் ஒனில் வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் பார்த்தோம். அண்ட் பார்ட் டூவில் வந்து அதோட கண்டினியூட்டியாக வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றி பார்த்தோம். தென் அதுக்கப்புறம் இதோட கண்டினியூட்டியாக வந்து வேதகாலம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எகைன் வந்து ப்ரீவியஸாக அப்டேட் பண்ண ரெண்டு வீடியோ பார்க்கலன்னா கீழே வந்து இதுக்கான பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் இருக்கும். அண்ட் வீடியோஸ்க்கான லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலன்னா ஃபஸ்ட்லேருந்து கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. Because வந்து இதுலேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் வரும். ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, தென் போலீஸ் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, RRB JE ஸோ அதுக்கும் சரி, ஸோ எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த வருஷம் வரைக்கும் வந்து இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா கிமு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து கிமு அறநூறு வரைக்கும் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ வேத காலம்ன்றது. ஸோ வேத காலத்தில் வந்து வேத கால மக்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. வேத கால மக்களை வந்து தான் வந்து ஆரியர்கள்னு சொல்லுவாங்க. ஆரியன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மதிப்புடைய நபர் அப்படின்றது வந்து அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ஆரியன்றதுக்கான அர்த்தம் வந்து என்னென்னா மதிப்புடைய நபர். தென் அதுக்கப்புறம் வந்து இவங்களோட பூர்வீகம் வந்து எங்கே வந்து இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா காஸ்பியன் கடல், அதாச்சும் மத்திய ஆசியாவில் இருக்கக்கூடிய காஸ்பியன் கடல் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய ஆசிய தத்துவம் மேக்ஸ் முல்லர்ன்றவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இவங்க எந்த வழியாக வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்கன்னு பார்த்தாங்கன்னா கைபர் போலான் கணவாய் வழியாக இந்தியாவிற்கு வந்திருக்கலாம்ன்ற மாதிரி, இந்தியாவில் வந்து நுழைஞ்சிருக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரானோட புனித நூலான சென்ட் அவஸ்தா அப்படின்ற நூலில் வந்து ஆரியர்கள் வந்து ஈரான் வழியாக தான் வந்து வந்திருக்காங்கன்ற மாதிரி அது சொல்லுது, அந்த நூலில் சொல்லுது. ஓகேங்களா? ஸோ then இந்த வேத காலத்தை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம், முன் வேத காலம் பின் வேத காலம்னு சொல்லிட்டு. ஸோ முன் வேத காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் இருக்கும். பின் வேத காலம் பார்த்தோம்னா ஆயிரம்லேருந்து அறநூறு வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து முன் வேத காலத்தை வந்து ரிக் வேத காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரிக் வேத காலத்தில் வந்து பார்த்தோம்னா ஆரியர்கள் வந்து எங்கெங்கே வந்து இருந்தாங்கன்னா கிழக்கு ஆப்கானிஸ்தான், நவீன பாகிஸ்தான், பஞ்சாப் மற்றும் கிழக்கு ஊப்பி பதிகள் பகுதிகளெல்லாம் வந்து இருந்தாங்க. ஓகேங்களா? அண்ட் then வந்து அதுக்கப்புறம் வந்து இவங்க இருந்த பகுதியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதாச்சும் அவங்க இந்தியாவில் குடியேறின பகுதியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஏழு ஆறுகளின் நிலப்பகுதி, அப்படி இல்லைன்னா சப்த சிந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ சிந்து நதி, அதன் துணை நதிகள் அஞ்சு, அதுக்கப்புறம் வந்து சரஸ்வதி நதி. ஸோ இந்த பகுதியில் தான் வந்து அவங்க வந்து குடியேறிய பகுதி. ஓகேங்களா? ஸோ then அதுக்கப்புறம் வந்து இவங்களோட அரசியல் அமைப்பு வந்து எப்படி இருந்துச்சுன்னா மன்னராட்சி முறை தான் வந்து பின்பற்றினாங்க. மக்கள் வந்து என்ன மாதிரி, மக்களோட நேம் வந்து ஜனம்னு இருக்கும், ம மன்னனோட நேம் வந்து ராஜன்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. ஓகேங்களா? இப்போ இது ரீசெண்டாக வட சென்னை படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் வரக்கூடிய கேரக்டர்களெல்லாம் மக்களுக்கு வந்து ஜனம்னு தான் சொல்லுவாங்க. அவங்கள தலைவனாக நடத்துகிற கேரக்டர் வந்து ராஜன் நேமில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் then வந்து மன்னன் வந்து போரில் வந்து முன் நிற்பவர், அதுக்கப்புறம் வந்து மக்களை காப்பவர். ஸோ வந்து அப்போ வந்து வாரிசுரிமையும் கிடையாது அந்த அந்த அரசியலில் வந்து. இப்போ ஒரு வாட்டி வந்து நான் மன்னன் ஆகிட்டேன்னா என்னோட வாரிசுகள் இருக்கணும் அந்த மாதிரி கிடையாது. ஸோ யார் வேணாலும் இருக்கலான்ற மாதிரி இருந்துச்சு. தென் அதுக்கப்புறம் வந்து அங்கே மக்களை க கரெக்டாக வந்து கவுன்சில் பண்ணி கூட்டு போகிறதுக்கு நிறைய சங்கம் அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா சபா, சமிதி, கனா மற்றும் விதாதா அப்படின்னு சொல்லிட்டு பழங்குடி கவுன்சில்லாம் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து சபா மற்றும் விதால வந்து பார்த்தோன்னா கேர்ள்ஸும் வந்து இருந்தாங்க, பெண்களும் வந்து அதில் இருந்தாங்க. அதே மாதிரி வந்து அபலா, விஸ்வாரா, கோசா, லோபமித்ரா அப்படின்ற வந்து பெண் கவிஞர்களும் இந்த காலத்தில் வந்து இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ரிக் வேத காலத்தில் வந்து அபலா, விஸ்வாரா, கோசா, லோபமுத்ரா போன்ற பெண் கவிஞர்களும் கவிஞர்களும் இருந்தாங்க. அண்ட் then வந்து அடுத்து வந்து பார்த்தோம்னா பெரும்பான்மை குலங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா வைசியர்கள் தான் வந்து இருந்தாங்க. வைசியர்கள்னால் யாருன்னா இந்த விவசாயம் பண்ணுறவங்க, கால்நடைகள் வளர்ப்பவங்க, அதுக்கப்புறம் வந்து வியாபாரிங்க, அவங்கெல்லாம் வந்து வைசியர்கள் சேர்ந்தது தான். ஸோ மே முக்கியமானது வந்து சமுதாயத்தின் அடிப்படை அழகு வந்து என்னென்னா குடும்பம் தான். ஓகேங்களா? ஸோ குடும்பத்தின் தலைவரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குலாபா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முரு முன் வேத காலத்தில் வந்து குடும்பத்தின் தலைவரை வந்து குலாபா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து அடுத்து வந்து பார்த்தோம்னா மன்னருக்கு வந்து உதவி புரியுக நிறைய பேர் இருந்தாங்க. அதே மாதிரி வந்து முக்கியமானவர்கள் அவங்க இதில் முக்கியமானவர்கள்னு பார்த்தோம்னா புரோகிதர் மற்றும் சேனானி. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து நிரந்தர படைமுறை வந்து அப்போ இல்லை. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வருமான வரி வந்து தொடர்ந்து வந்து கிடையாது, தொடர்ச்சியான வருமான வரி கிடையாது. போரில் வந்து தோப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து மன்னருக்கு வந்து கப்பம் ஆர் பாலி, ஸோ ரெண்டுமே ஒன்று தான், அது வந்து வசூலித்தாங்க அவங்க கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் வந்து கிராமத்தோட தலைவரை வந்து அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா கிராமணின்னு சொல்லுவாங்க. அந்த தலைமை அவங்க வந்து தலைமையேற்று நடத்துகிறத வந்து என்னன்னா சபா மற்றும் சமிதியை வந்து தலைமையேற்றி நடத்துவாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தோம்னா பெண்களுக்கு நிகரான உரிமை, அதாச்சும் ஆண்களுக்கு நிகரான உரிமை வந்து பெண்களுக்கும் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஒரு தர முறை, விதவை மறுமணம், ஸோ அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் வந்து இருந்துச்சு. குழந்தை திருமணத்துக்கான ஆதாரம் வந்து எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போவே வந்து நல்லா வாழ்ந்திருக்காங்க. தென் அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து சோமபானம், உணவு மற்றும் ஆடைகளை வந்து பிரியமுடையவங்களாக இருந்தாங்க. அதே மாதிரி வந்து நகையும் வந்து அணிஞ்சிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட பொருளாதாரம் பார்த்தோம்னா ரிக் வேத காலம் வந்து ஒரு கிராம நாகரிகம் தான். ஓகேங்களா? ஸோ இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ரிக் வே ரிக் வேத காலம் வந்து கிராம நாகரிகம் தான். ஸோ இவங்க வந்து இவங்க இதில் வந்து ரொம்ப திறமையானவங்க வந்து யாருன்னா வெண்கல கொல்லர்கள் வந்து ரொம்ப திறமையாக இருந்தாங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இவங்க வந்து நிறைய அதாச்சும் இவங்களால் உருவாக்கப்பட்ட பொருட்கள், ஆயுதங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப புகழ்மிக்கவையாக இருந்துச்சு. இவங்களோடையே வந்து கலைத்திறமிக்க ஆசாரிகள், நெசவாளர்கள், செருப்பு தைப்பவர்கள், மட்பாண்டம் செய்பவர்கள், ஸோ அவங்கெல்லாம் வந்து இருந்தாங்க.
ஆரியர்கள் வந்து கலப்பு பொருளாதாரத்தை தான் வந்து பின்பற்றினாங்க. ஸோ அதில் வந்து இந்த கால்நடைகள் மற்றும் விவசாயத்திற்கு வந்து முக்கிய பங்கு வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? தென் அதுக்கப்புறம் வந்து பெரும்பாலான போர் வந்து எதுக்காக நடந்துச்சுன்னா பசுவுக்கு தான் வந்து நடந்துச்சு. ஓகேங்களா? ஏன்னா வந்து அங்கே கால்நடைகளை பொறுத்து தான் வந்து அவங்களோட மதிப்பு, ஒவ்வொரு பீப்புளோட மதிப்பு வந்து கணக்கிட்டாங்க. அதுக்கு அதே மாதிரி வந்து பசு வந்து எப்படி முக்கியத்துவம் இருந்துச்சோ அதே மாதிரி வந்து குதிரையும் வந்து அந்த சமயத்தில் வந்து முக்கியத்துவம் இருந்துச்சு. அதுக்காக வந்து பசுவை வந்து அவங்க தெய்வமாக வந்து வழங் வணங்கலை. ஓகேங்களா? அந்த சமயத்தில் அதே மாதிரி வந்து அந்த சமயத்தில் வந்து ஒரு ஹியூமனோட வாழ்க்கை வந்து நூறு பசுக்களுக்கு ஈக்குவல்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதனின் வாழ்க்கை வந்து நூறு பசுக்களுக்கு ஈக்குவல்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் வந்து அவங்க நிறைய நாணயங்களும் வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஸோ தங்க நாணயம் வந்து பார்த்தோம்னா நிஸ்கா, சுவர்ணா, சாதமனா அப்படின்ற நாணய நாணயங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணுறதுக்கு கவி இதுயே அப்படின்ற ஒரு கான்செப்டும் அவங்கக்கிட்ட இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து நேரத்தை அளக்க வந்து கோதுலி அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டும் இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ தூரத்தை குறிப்பிட கவியுதியும் நேரத்தை அளக்க கோதுலியும்ன்ற மாதிரி. ஓகேங்களா? தென் அதுக்கப்புறம் வந்து களிமண்ணால் கட்டப்பட்ட கட்டிடங்கள் வந்து அதில் தான் வந்து குடியிருந்தாங்க. ஸோ இயற்கை வைத்தியர்களுக்கு வந்து பிஸ்காஸ் என அழைக்கப்பட்டனர். ஸோ பிஸ்காஸ் அப்படின்னா இயற்கை வைத்தியர்கள். ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நிரந்தர பயிர் வந்து என்னென்னா பார்லி. ஸோ பார்லிக்கு வந்து யாவா அப்படின்ற ஒரு பேரும் வந்து இருந்திருக்கு. ஸோ அவங்களோட சமயம் மற்றும் மதம் வந்து பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கடவுளாக வந்து அவங்க கும்பிட்டது வந்து யாருன்னா இந்திரன். ஓகேங்களா? இடி மின்னலின் கடவுள். ஸோ அவங்களுக்கு இன்னொரு பேர் புரந்தரா. செகண்ட் வந்து தீ, நெருப்பு. மூணாவது வந்து வருணன், மலைகளின் கடவுள். ஸோ அதே மாதிரி வந்து வேறு சில கடவுள்களும் இருந்தாங்க. சோமானா கோள்களின் கடவுள், மாருதஸ்னா இடியின் உருவம். அதே மாதிரி வந்து பெண் கடவுளும் இருந்துச்சு, அதிதி, உசாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து எப்போ வருவாங்கன்னா விடியற் காலையில் வந்து வந்துட்டு போவாங்க அந்த கடவுள். அந்த மாதிரி இருந்துச்சு. கோயில் கட்டுதல், சிலை வழிபாட்டில் வந்து அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அவங்களோட வழிபாடு வந்து எப்படி இருந்துச்சுன்னா யாகங்கள் மூலமாக வந்து வெளிப்படுத்தினாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து முன் வேத காலம். ஸோ then இதுக்கப்புறம் வந்து பின் வேத காலத்தை பற்றி நம்ம இதில் வந்து பார்க்கலாம். ஸோ பின் வேத காலத்தை பொறுத்த வரைக்கும் இயர் வந்து பார்த்தோன்னா ஆயிரம்லேருந்து அறநூறு வரைக்கும் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து இவங்க காலத்தை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நிறமூட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்ட காலம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து ஆரியர்களோட ப பங்கு வந்து இன்னும், அதாச்சும் ஆரியர்கள் வந்து ரொம்ப பரவ ஆரம்பித்தாங்க. ஸோ அதாச்சும் பஞ்சாப் மேற்கு பகுதியில், ஊப்பியின் அனைத்து ஊப்பியில் ஃபுல்லாக, தென் அதுக்கப்புறம் கங்கை யமுனை நதிக்கரை வரை அவங்க வந்துட்டாங்க. ஸோ then அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நிலங்களை சுத்தப்படுத்துறதுக்கு முன்னாடி தீ மூட்டி சுத்தப்படுத்தினாங்க. இந்த டைமில் வந்து இரும்பு கருவிகள் யூஸ் பண்ணி சுத்தப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அப்போ வந்து உங்களுக்கு இரும்பு காலமும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஓகேங்களா? தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இவங்களோட அரசியலமைப்பு முறை வந்து எப்படி இருந்துச்சுன்னா இந்த சின்ன சின்ன அதாச்சும் சிறிய மக்கள்லாம் வந்து அந்த குடியேற்றங்கள்லாம் மாறி வலுவான பேரரசு வந்து கிரியேட் பண்ணாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து அரசனின் அதிகாரங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. அரசன் வந்து என்ன பேரில் வந்து அழைச்சாங்கன்னா சாம்ராட் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாங்க. ஓகேங்களா? அங்கே வந்து உங்களுக்கு மன்னனை வந்து ராஜன் சொல்லுவாங்க, இங்கே வந்து சாம்ராட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய சபையெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? சபா, சமிதி அதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த அந்த மாதிரி இருந்தக்கூடிய முக்கியமான சபைகள்லாம் கலைச்சிட்டாங்க. தென் அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கும் வந்து அவங்களோட இது வந்து குறைச்சிட்டாங்க, எந்த சபையிலையும் இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து ராஷ்டிரா அப்படின்னா வந்து தேசம் அப்படின்னு பொருள். ஓகேங்களா? நாட்டுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ராஷ்டிரா அப்படின்ற நேம் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து அப்போ தான் ராஷ்டிரான்னு சொல்லிட்டு உருவாயிருக்கு. ஸோ அதே மாதிரி வந்து நிரந்தர படைகளை வந்து உருவாக்குனாங்க போருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஒரு சில அந்த டைமில் வந்து என்னென்ன பேரில் வந்து இருந்தாங்கன்றதையும் பார்க்கலாம். மதகுருன்னா புரோகிதர், படைத்தளபதினா சேனாதிபதி, ரதசாரதி ரதம் ஓட்டுபவர் அவரோட பேர் வந்து சுதா. ஓகேங்களா? தென் அதுக்கப்புறம் வந்து கருவூல அதிகாரிக்கு வந்து சங்கர கிட்டா, வரி வசூலிப்பவருக்கு வந்து பக்துதா, முதல் ராணிக்கு வந்து ம மகிஷி அப்படின்னு சொல்லுவாங்க முதல் ராணிக்கு. விளையாட்டு துணை இருக்கு அவங்களுக்கு வந்து என்னென்னா அக்ஸவாபா. ஓகேங்களா? ஸோ இந்த நேம்லாம் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் then வந்து இவங்களோட சமூகம், பின் வேத காலத்தோட சமூகம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா இவங்களுக்கும் வந்து சமூக வாழ்க்கையின் அடிப்படை வந்து குடும்பம் தான். ஸோ இதில் வந்து தந்தை வழி மரபு வந்து பின்பற்றினாங்க. ஓகேங்களா? அதாச்சும் குடும்பத்தின் தலைவன் வந்து தந்தையாக இருப்பாங்க. ஸோ அந்த தந்தைக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கிரகபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க, கிரகபதின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து குலாபான்னு சொல்லுவாங்க. குடும்பத்தின் தலைவனை வந்து முன் வேத காலத்தில் குலாபான்னு சொல்லுவாங்க, இங்கே வந்து கிரகபதின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இந்த காலத்தில் வந்து தொழிலை பொறுத்து வந்து நான்கு சமூகமாக பின்பற்றினாங்க. அதுக்கப்புறம் அது பரம்பரையாகவும் மாறிச்சு. ஸோ அந்த நான்கு சமூகம் வந்து என்னென்னு பார்த்தோம்னா பிராமணர்களை வந்து குருமார்கள் அப்படின்னு சொன்னாங்க, சத்திரியர்களை வந்து போர் புரிபவர்கள் அப்படின்னு சொன்னாங்க, வைசியர்கள் வந்து விவசாயம், வியாபாரி, கால்நடை வளர்ப்பு. அதே மாதிரி வந்து சூத்திரர்களை வந்து இந்த மூணு பேரோட பணியாட்கள், அதாச்சும் பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்களோட பணியாட்கள். ஓகேங்களா? ஸோ இந்த காலத்தில் வந்து பெண்களோட சுதந்திரம் மற்றும் மரியாதை வந்து முன் வேத காலத்தை விட வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த காலத்தில் தான் வந்து கோத்திரம் அப்படின்றது வந்து தோன்றுச்சு. ஓகேங்களா? ஸோ அது வந்து முன்னோர்களால் வந்து வழங்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. அண்ட் இதே மாதிரி வந்து இவங்களோட பொழுதுபோக்கு அண்ட் சூதாட்டம் வந்து என்னென்னா ரத போட்டி, தேர் விளையாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை வந்து இருந்துச்சு. இவங்களோட மதம் வந்து பார்த்தோம்னா பூஜை முறை மற்றும் கூட்டு முறை வழிபாடு. ஓகேங்களா? பூஜை முறை மற்றும் கூட்டு முறை வழிபாடு. இதுலேயும் வந்து கடவுள் வந்து பார்த்தோன்னா முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் குறைஞ்சு இந்திரன் மற்றும் அக்னி அவங்களோட முக்கியத்துவம்லாம் குறைஞ்சு பிரம்மன், விஷ்ணு, சிவன் அவங்கள வந்து வணங்குனாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து உபநிடதம். உபநிடதம்ன்றது வந்து என்னென்னா சரியான நம்பிக்கை மற்றும் அறிவு. தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வேதகால இலக்கியங்கள். ஓகேங்களா? வேதகால இலக்கியங்கள்னால் உங்களுக்கு வேதம் வந்து எதுலேருந்து பிறந்திருக்குன்னா வித் அப்படின்ற எழுத்துலேருந்து தான் பிறந்திருக்கு வேதம்ன்றது. ஸோ வித் அப்படின்றது என்ன, வேதம் வித்து அதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அறிவு அல்லது ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வேதத்தை வந்து ஸ்ருதி அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ அதாச்சும் ஸ்ருதின்றது என்னென்னா ஒரு தலைமுறையிலேருந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போகிறதுக்கான நேம் தான் வந்து ஸ்ருதி. ஓகேங்களா? ஸோ இந்த வேதங்கள் வந்து நான்கு வகைப்படும். அது எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ரிக், யஜூர், சாமா, அதர்வனான்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து மொதல் மூன்று வேதங்கள் வந்து பார்த்தோம்னா த்ரயி அண்ட் ட்ரியோ அப்படின்னு சொல்லுவாங்க. த்ரயி அண்ட் ட்ரியோன்னு சொல்லுவாங்க. அதை தவிர்த்து வந்து ஒவ்வொரு வேதங்களும் வந்து சம்கிதாக்களாக வந்து பிரித்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரிக் வேதம் அப்படின்னு பார்த்தோன்னா உலகிலே வந்து ரொம்ப பழமையான மத நூல் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா ரிக் வேதம் தான். ஸோ ரிக் அப்படின்றதுக்கு பொருள் வந்து என்னென்னா வாழ்த்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரிக் வேதத்தில் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி இருபத்தெட்டு துதிப்பாடல்களை வந்து உள்ளடக்கியது இது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இதில் பத்தாவது மண்டலம் வந்து பார்த்தோன்னா புருஷக்தாவை கொண்டது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து மூணாவது மண்டலம் பந் பார்த்தோன்னா காயத்ரி மந்திரத்தை உள்ளடக்கியது. ஓகேங்களா? தென் இதில் தான் வந்து ஓம் என்ற வார்த்தைகள் வந்து இதில் தான் வந்து உபயோகிச்சாங்க. ஸோ ஓம்ன்றது வந்து ஆயிரத்தி இருபத்தெட்டு முறையும் இதில் வந்து இதை தவிர்த்து இரநூத்தம்பது துதிப்பாடல் வந்து இதில் இந்திரனுக்கும் இரநூத்தம்பது துதிப்பாடல் வந்து அக்னிக்கும் வந்து சமர்ப்பிச்சாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இந்த ரிக் வேத காலத்தில் வந்து சரஸ்வதி நதி வந்து தெய்வமாக வந்து கருதுனாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் then வந்து சாமவேதம். ஸோ ரிக்ன்றது வந்து வாழ்த்து அப்படின்னு பொருள். அதே மாதிரி சாமா அப்படின்றதுக்கான பொருள் வந்து என்னென்னா இன்னிசை அப்படின்னு பொருள். ஓகேங்களா? இன்னிசை கீதங்களின் தொகுப்பு. ஸோ then இதில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி மூணு பாடல்கள் வந்து இதில் இருக்குது. நைன்டி நைன் அதாச்சும் தொண்ணூத்தொம்போதை தவிர மற்றவை எல்லாமே வந்து ரிக் வேத காலத்தில். இது வந்து துருபத ராகத்தை உள்ளடக்கியது. சாமவேதம் வந்து துருபத ராகத்தை உள்ளடக்கியது. அண்ட் then next வந்து பார்த்தோம்னா யஜூர் வேதம். ஸோ யஜூர்ன்றது வந்து என்னென்னா தியாகம் அப்படின்னு பொருள். ஸோ இதோட இது வந்து என்னென்னா பூஜை வழிபாட்டு முறையுடன் தொடர்புடையது. இந்த யஜூர் வேதம் வந்து பூஜை வழிபாட்டு முறைகளுடன் தொடர்புடையது. இதில் வந்து இரு முக்கிய நூல்கள் வந்து இருக்குது. ரெண்டு முக்கிய நூல்கள் இருக்குது. அதுக்கு பேர் வந்து வெள்ளை யஜூர், கருப்பு யஜூர் சொல்லுவாங்க. வெள்ளை யஜூருக்கு வந்து இன்னொரு பேர் வந்து சுக்லா யஜூர் வேதம் அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து மந்திரங்களை வந்து சொல்லக்கூடியதான் வந்து இந்த வேதம். அதாச்சும் சுக்லா யஜூர் வேதம் அப்படின்றது. வெள்ளை யஜூர்ன்றது வந்து மந்திரங்களை சொல்லக்கூடியது. அதே மாதிரி வந்து கருப்பு யஜூர், கிருஷ்ணா யஜூர் வேதம்ன்றது வந்து உரைநடைகளை பற்றி கூறக்கூடியது. ஓகேங்களா? அண்ட் then வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா அதர்வன வேதம். ஸோ அதர்வனம்ன்றது வந்து என்னென்னா மேஜிக், மாயாஜாலங்களை பற்றி சொல்கிறது தான் வந்து அதர்வன வேதம். ஸோ இந்த மூணுலேருந்து முன்னாடி பார்த்தோம் இல்லையா, ரிக், யஜூர், சாமா. ஸோ இதோட வந்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தோம்னா இருபது காண்டங்களாக வந்து இதை வந்து பிரிச்சிருக்காங்க. எழுநூற்றி பதினோரு பாடல்கள் வந்து இதில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த எழுநூற்றி பதினோரு பாடல்களையும் வந்து மாயாஜால முறை மற்றும் பீப்புள்ஸோட பிரச்சனையை பற்றி சொல்கிறது, மக்களோட பிரச்சனைகளை உள்ளடக்கியது தான் வந்து இந்த அதர்வண வேதம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டும் வேறு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டும் பார்த்துடலாம். ஸோ ரிக் வேதம், ஸோ இது வேதங்கள் ப்ளஸ் வந்து பிராமணங்கள். ஓகேங்களா? ஒவ்வொரு வேதத்துக்கும் என்னென்ன பிராமணங்கள் இருக்குன்றதையும் பார்த்துக்கலாம். ஸோ ரிக் வேதத்துக்கு வந்து பார்த்தோம்னா கௌசெக்தி மற்றும் அட்ரியா அப்படின்ற பிராமணங்கள் இருக்குது. அதே மாதிரி யஜூர் வேதத்துக்கு வந்து பார்த்தோம்னா டைட்ரியா மற்றும் சாத்பத் அப்படின்ற பிராமணங்கள். சாம வேதத்துக்கு வந்து பார்த்தோம்னா பஞ்ச்விஸ் அண்ட் ஜெமினியா, பஞ்ச்விஸ் மற்றும் ஜெமினியா அப்படின்ற பிராமணங்கள். அதர்வனத்துக்கு பார்த்தோம்னா கோபாதா அப்படின்ற பிராமணங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமானது பார்த்தோம்னா யஜுர்வேதத்தில் இருக்கக்கூடிய சாத்பாத் அப்படின்ற பிராமணங்கள் தான். ஸோ சாத்பாத் அப்படின்றதுக்கான அர்த்தம் வந்து என்னென்னா நூறு புனித வழிகளை வந்து உள்ளடக்கியது தான் வந்து சாத்பாதன பிராமணம். ஓகேங்களா? தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஆரண்யங்கள். ஸோ ஆரண்யங்கள்ன்றது வந்து என்னென்னா வன புத்தகம். ஓகேங்களா? பிராமணங்களின் முடிவுரை தான் வந்து பிராமணங்களின் முடிவுரை தான் வந்து ஆரண்யங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சேம் டைம் வந்து முன்னாடியே சொன்னேன் இல்லையா, நூற்றி எட்டு உபநிடதங்கள் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது தென் இந்த உபநிடதங்கள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை இந்த மூணும் சேர்த்து தான் வந்து பிராஸ்தனத்திரயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. உபநிடதங்கள், பிரம்மசூத்திரம், பகவத்கீதை, ஸோ இந்த மூணும் சேர்த்து வந்து பிராஸ்தனத்திரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் then அதுக்கப்புறம் வந்து வியாசர் வந்து வேதாந்த தத்துவங்களை வந்து கொடுத்தவர். அதே மாதிரி வந்து மகாபாரதத்தை வந்து இயற்றியவரும் அவங்க தான். வேதங்களை வந்து வகைப்படுத்தியவங்களும் அவங்க தான். வேத வேதங்களை தொகுத்தவங்களும் அவங்க தான். ஓகேங்களா? வியாசன்றவங்க. ஸோ then இதுக்கப்புறம் வந்து இருக்கிறது பார்த்தோம்னா சம் பொறுத்துக்கு மாதிரி உங்களுக்கு கேட்பாங்க. அதாச்சும் தனுர் வேதம் அப்படின்றது வந்து என்னென்னா கலை மற்றும் போர்களை பற்றி சொல்கிறது. ஸோ தனுர் வேதம்னா யஜூர் வேதத்துக்கு ஈக்குவல். ஓகேங்களா? ஸோ அது ரெண்டுமே ஒன்று தான். அதே மாதிரி கந்தர்வ வேதம் வந்து எதை டிபெண்ட் பண்ணுதுன்னா கலை மற்றும் இசை. ஸோ அது வந்து சாம வேதம். தென் சில்ப வேதம் வந்து எதை சொல்லுதுன்னா கட்டிடக்கலை. ஸோ அது வந்து அதர்வன வேதம். தென் அதுக்கப்புறம் வந்து ஆயுர்வேதம் வந்து என்ன சொல்லுதுன்னா மருந்துகளை பற்றி சொல்லுது. ஸோ அது வந்து ரிக் வேதத்தை வந்து டிபெண்ட் பண்ணி சொல்லும். ஓகேங்களா? ஸோ நாம் நாலு வேதத்தை பற்றி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து அஞ்சாவது வேதத்தை தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஆயுர்வேதத்தை தான் வந்து அஞ்சாவது வேதமாக வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? பட் வந்து நாலு வேதம் தான் முக்கியம், நாலு வேதம் தான் இருக்குது. அஞ்சாவது வேதம்னு ஒன்று இருந்தால் வந்து ஆயுர்வேதமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.